மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் டேவிட் காக்ஸ்டன், மிச்சிகன், யுஎஸ்ஏ. தலைப்பு தனியாக இல்லை. வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோவான் பதினாறாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி ஏழாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். நான் உலோக ஒட்டு வேலை செய்வதற்கு அடித்தளம் அமைத்தவர் எனது தந்தையார் ஆகும். நான் அந்த வேலையில் முன்னேறுவதற்கு அவருடைய வழிநடத்தலும் காரணமாக இருந்தது. பின்னர் நான் ஒட்டு வேலை கற்பிக்கப்படும் பாடசாலைக்கு போய் படித்தேன். அதன் பின் பல்வேறு விதமான ஒட்டு வேலைகளை செய்து அதிக அனுபவத்தை பெற்றேன். ஆனாலும் வேலையில் ஏதேனும் தடை ஏற்பட்டால் எனது தந்தையாரை அழைப்பேன். அவர் வந்து தடையை அகற்றும் வழியை சொல்லித் தருவார். எனது தந்தை காலமாகி சில வாரங்களின் பின் வேலையில் ஒரு தடை ஏற்பட்டது. தந்தையை அழைப்பதற்காக இரண்டு அடி எடுத்து வைத்த பின்னர்தான் தந்தை இல்லையே என்ற நினைவு வந்தது. அப்போதான் எனது தனிமையை உணர்ந்தேன். வேலை செய்த இடத்திற்கு திரும்பி தடையை அகற்றுவதற்கு எனது திறமையை உபயோகிக்க ஆரம்பித்தேன். இயேசு சீடர்களை விட்டு போக வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் அவர்களும் என்னைப் போல உணர்ந்திருக்கலாம். அவர்கள் கவலையினால் நிறைந்திருந்ததாக வேதாகமம் சொல்கிறது. எம்முடன் இருப்பதற்காக கடவுள் ஆவியானவரை அனுப்பியிருக்கிறார். ஆகையால் நாம் தனியாக இல்லை. பரிசுத்த ஆவியானவர் எம்முடனே இருக்கிறார். ஜெபம். அன்பான தகப்பனே, எமது வாழ்க்கை பிரயாணத்தில் எம்முடன் கூட இருந்து வழி நடத்துவதற்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பியதற்காக நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: ஆவியானவர் என்னை வழிநடத்த நான் தன்னம்பிக்கையுடன் முன் செல்வேன். கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் அவருடைய அன்பும் இரக்கமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.